G Tamil, இது உண்மையின் குரல்.
வணக்கம். ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. இலங்கை தமிழர்களை கொல்ல ஆயுதம் வழங்கியது திமுக அரசு. டிடிவி தினகரன் சாடல். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் மே தினத்தை முன்னிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் கழக இதய தெய்வம் அம்மா தொழிற்சங்கம் பேரவை செயலாளர் செல்வபாண்டி தலைமையில் அனைவரையும் கழக தேர்தல் பிரிவு செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ என் ஜி பார்த்திபன் வரவேற்றார். கழக இதய தெய்வம் அம்மா தொழிற்சங்க பேரவை நெல்லை தலைவர் பரமசிவம், பொருளாளர் கருணாகரன், துணைத் தலைவர் தவமணி, இணைய செயலாளர் கலைச்செல்வன் ஆகியோர் முன்னிலையில் மாபெரும் மே தின பொதுக்கூட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி கோபால் முன்னிலையில் கழக துணைத் தலைவர் கோமுகி மணியன், கழக துணை பொதுச் செயலாளர் ரங்கசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கலந்து கொண்டு பேசுகையில், தமிழகத்தில் திமுக ஆட்சியில் குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை பாலியல் வன்கொடுமை நடைபெற்று வருகிறது. சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. கூலிப்படைகள் அதிகமாக உருவாகி கொண்டு வருகிறது. ஒரு ஆளும் கட்சியை உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிக்கும் அளவில் நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இலங்கை தமிழர்கள் கொல்வதற்காக ராஜபக்சேவுக்கும் திமுக அன்றைய ஆட்சி ஆயுதம் வழங்கியதால் மக்கள் அவர்களை வீட்டிற்கு அனுப்பினார்கள். இதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திமுக ஆட்சியை மக்கள் வீட்டிற்கு அனுப்புவார்கள் என பேசினார். இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக டி ஆர் சரஸ்வதி உட்பட கட்சி துணை பொதுச் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில பொறுப்பாளர்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
செய்யப்படும் என்று அறிவித்தார்கள். ஏற்கனவே வழங்கப்படும் பொருட்கள் கூட முறையாக நியாய விலைக் கடையிலே கிடைக்கவில்லை. புரட்சி தலைவர் அவர்களின் இயக்கம் என்றைக்கும் ஒன்றுபட்டிருக்க வேண்டும். ஓர் அணியிலே திரண்டு இன்றைக்கு தமிழ்நாட்டை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்கு அனைவரும் ஓர் அணியில் திரள வேண்டும் என்பதிலே உங்களது பொதுச் செயலாளராகிய நான் என்றைக்குமே உறுதியாக இருக்கிறேன். இலங்கையிலே வாழ்கின்ற நமது தொப்புள் கொடி சொந்தங்கள் அன்றைக்கு கொலை செய்யப்படுவதற்கு அந்த ராஜபக்சேவின் ஆட்சிக்கு ஆயுத சப்ளை செய்த அரசாங்கத்திற்கு இவர்கள் துணையாக இருந்த காரணத்தினால் தமிழ்நாட்டிலே இரண்டாயிரத்தி பதினொன்றிலே ஆட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள் திமுக.
இந்த திமுக ஆட்சியில சிறு குழந்தைகள்ல இருந்து வயது வாய்ந்த மூதாட்டிகள் வரை வெளியிலே போக முடியாத அளவு சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கிறது. கூலிப்படைகள் அதிகமாயிட்டு இருக்கு. இதை பத்தி எல்லாம் கேட்காம இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதில் இந்த ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரணும். காரணம், மக்கள் விரோத ஆட்சி, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஆட்சி. இன்றைக்கு விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மாற்றுத்திறனாளிகள், நெசவாளர்கள் என அனைவருமே போராடுகின்ற ஆட்சி இன்றைக்கு உரிமைகளுக்காக இந்த ஆட்சி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு எல்லா கட்சிகளும் ஓர் அணியில் திரள வேண்டும், எங்கள் கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.